ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்ஜிஆர் வாணிஸ்ரீ, சிவாஜி வாணிஸ்ரீ நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் எம்ஜிஆரும் வாணிஸ்ரீயும் நடித்த படங்களை பார்ப்போம். 1968இல் வெளிவந்த கண்ணன் என் காதலன், 1970இல் வெளிவந்த தலைவன், 1976இல் வெளிவந்த ஊருக்கு உழைப்பவன். இந்த மூன்று படங்களிலும் எம்ஜிஆரும் வாணிஸ்ரீயும் இணைந்து நடித்துள்ளனர். இவற்றில் எந்த படமும் 100 நாள் ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சிவாஜியும் வாணிஸ்ரீயும் நடித்த படங்களை பார்ப்போம். 1968இல் வெளிவந்த உயர்ந்த மனிதன், 1969இல் வெளிவந்த நிறைகுடம், 1971இல் வெளிவந்த குலமா குணமா. இந்த படத்தில் சிவாஜிக்கு வாணிஸ்ரீ ஜோடி இல்லை, ஜெய்சங்கருக்கு ஜோடியாக நடித்திருப்பார். 1972இல் வெளிவந்த வசந்த மாளிகை, 1974இல் வெளிவந்த சிவகாமியின் செல்வன், 1974இல் வெளிவந்த வாணி ராணி, 1976இல் வெளிவந்த ரோஜாவின் ராஜா, 1977இல் வெளிவந்த இளைய தலைமுறை, 1978இல் வெளிவந்த புண்ணிய பூமி, 1979இல் வெளிவந்த நல்லதொரு குடும்பம். இந்த 10 படங்களும் சிவாஜியும் வாணிஸ்ரீயும் ஜோடியாக நடித்த படங்களாகும். இவற்றில் உயர்ந்த மனிதன், குலமா குணமா, வசந்த மாளிகை, வாணி ராணி ஆகிய 4 படங்களும் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் சிவகாமியின் செல்வன் 80 நாட்கள் ஓடியது. சரி யுவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.